இப்போ ஏற்கனவே பேசினாங்க இல்லையா, நான் ரகுராம் பிள்ளை இல்லை ரவி பிள்ளை இப்படின்னு இது நம்ம யாருங்கிற ஒரு ஐடென்டிட்டி. எல்லாரும் அவங்களோட ஐடென்டிட்டியோடு தான் இருக்காங்க, யாரும் ஐடென்டிட்டி இல்லாமல் இல்லை. ஸோ இப்போ இந்த சமுதாய இப்போ நாங்கள் எங்களோட ஆல் இண்டியா முதலியார் பிளம்பர் அசோசியேஷனோட செயல்பாடுகள் வந்து என்னை வந்து நான் யாருன்னு நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே நீங்கள் தொடர்பில் இருப்பீங்க. நிறைய பேருக்கு நம்ம அமைப்பு மூலியமாக நம்ம நிறைய பேர் தொழில் செய்கிறாங்க. நம்ம இனத்தாளர்களுக்கு யார் யாருக்கு வேலைகள் தேவைப்படுதோ நம்ம அமைப்பிலேயே யார் யார் அந்த தொழில் செய்கிற நிறுவனத்திலேயே நம்ம வந்து வேலைகளை அமர்த்துவதற்கு நிறைய ஏற்பாடு பண்ணுறோம். உங்களுக்கு சொந்தங்கள் இருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு முதல்ல நம்ம வந்து எல்லாரும் நம்ம இனத்துக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்துக்கு வந்துருங்க. நம்ம இனம் வளர்வது வளர்வதற்கு, நம்ம சமுதாயம் வளர்வதற்கு உதவிகள் தேவை. எந்தெந்த இனம் வந்து பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ் தெரியும். நாடார் பார்த்துக்கோங்க, they are politically influence. PMK பாருங்க, they are politically influence. ஏன் அந்த அவங்க சங்கமாக ஆரம்பித்து அப்புறம் அது கட்சியாக மாறி இன்னைக்கு அவங்க வந்து பலம் பெற்ற ஒரு ஒரு அரசியல் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க நம்ம பிரிவுகளில் ஒரு ஒரு தெய்வத்தை கும்பிடக்கூடிய ஒரு பிரிவு வந்து டெல்லியில ஒரு பெரிய ஒரு இனமாக இருக்கு.
அடுத்ததாக அமைப்பின் செயல்பாடுகள் கடந்த ஓராண்டுகளில் என்ன செயல்பாடு நடந்தது என்று எடுத்துரைக்கிறதுக்காக நம்மளுடைய பொதுச் செயலாளர், தென் Tamil Nadu உடைய மிகச்சிறந்த கல்வி நிறுவனமாக பிஎஸ்என்ஏ கல்வி குழுமத்தின் தலைவர், நம்மளுடைய அமைப்புக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. தென் Tamil Nadu ல நிறைய மாணவர்கள் அந்த கல்வி நிறுவனத்தில் பயில்றாங்க. வருஷத்துக்கு எப்படியும் ஒரு பத்து பேராக நாங்கள் ஃப்ரீ சீட் வாங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனம். அவர்களுடைய அமைப்புடைய கடந்த ஓராண்டுடைய செயல்பாடுகள் பற்றி எடுத்துரைப்பார்.
எதற்காக நம்ம இந்த இனத்தை வளர்க்க வேண்டும், எதற்காக நம்மளுடைய இனத்தை வந்து பெரிதுபடுத்தியோ அதை சிறப்புற கொண்டு வரணுங்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள்? அதற்கு எதையாவது வளர வேண்டும் என்றால் அப்ப அதுக்கு ஒரு ரிசோர்சஸ் வேணும், அதுக்கு ஒரு நிதி மேலாண்மை தேவைப்படுது, பினான்சியல் மேனேஜ்மெண்ட் தேவைப்படுது. வளர்ச்சின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டோம்னாலே அதுக்கு ஒரு ஃபுட் ஃபுட்டு அந்த தீ தீனி கொடுக்க வேண்டிய ஒரு தேவைகள் இருக்கு. இப்போ நம்ம பிஸ்னஸ் மூலியமாக, இந்த பிஸ்னஸ் கனெக்ட் மூலியமாக நம்ம ஒவ்வொருத்தருக்குரிய அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க ஏற்கனவே பிஸ்னஸ்ல வளர்ந்துருப்பீங்க, இல்லை நம்ம சகோதரர்கள் வந்து சகோதரிகள் வந்து பிசினஸ் வளரக்கூடிய முதல் படியில் இருப்பாங்க. வளர்ந்தவர்கள் நம்மளுடைய சொந்தங்களோட சேர்ந்து அவர்களை வளர்க்க இந்த மீட்டிங், இந்த நெட்வொர்க் மீட்டிங் அதற்காக தான். இங்க வந்திருக்கவங்க எப்படி மேடை ஏறி அறிமுகப்படுத்திக்கிட்டீங்களோ அது அதற்போல உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கவங்களோட இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு பிஃபோர் லஞ்ச் பிரேக்கு ஒரு நம்ம டைம் வந்து அந்த நெட்வொர்க்கிங் செஷன் மாதிரி நீங்க எல்லாரோடையும் ஹலோ சொல்லி யார் என்ன பண்றீங்க. இப்ப நிறைய பேர் அவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது நீங்க உங்களை கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். நிறைய பேர் உங்களை இங்க வந்து அடையாளப்படுத்திருக்காங்க, தங்களை அடையாளப்படுத்திருக்காங்க. அப்போ நீங்க யார் யாரும் அவங்களோட சார்ந்தவங்களா இருப்பீங்களோ அவங்களோட நீங்க தொடர்பு வச்சுக்கொண்டு இந்த நட்புறவை வளர்த்து கொண்டு உங்க தொழிலை நீங்க மேன்மை பெற வளர்வதற்கு இந்த வாய்ப்பை, இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அதுக்காக இந்த கூட்டமே. நம்ம மற்ற அமைப்பு போல ஏதோ வந்தோம், பேசணும், சாப்பிட்டோம், போகணுங்கிறது இல்லாமல் இங்கே ஒவ்வொருத்தரும் வளர்ந்தவங்களும் சரி நல்லா வளரணும், வளர வேண்டியவர்களும் இன்னும் நல்லா வளரணும். அதற்கு இந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்திக்க நினைக்கிறோம். நீங்களும் அந்த வாய்ப்பை நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும். ஸோ ஒரு கம்யூனிட்டி வளர்ச்சி எதுக்காக தேவைப்படுது? ஒன்று ரிசோர்சஸ், நம்ம செய்யக்கூடியதை ஒரு அஃபர்மேட்டிவாக ஒரு ஆக்ஷன் பிளான். இப்போ இந்த B to B B to சிலாம் it's action plan. நம்ம சமுதாயம், நம்ம இனம் வளர வேண்டுங்கிறதுக்காண்டி நம்ம இனிஷியேட் பண்ணியிருக்கோம். நம்ம அமைப்பு மூலியமாக, இப்போ கிரேட்டர் Chennai அசோசியேஷன் மூலியமாக நம்ம இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இந்த இனிஷியேஷன் இப்போ நீங்கள் எல்லாம் பார்ட் ஆஃப். ஸோ இந்த ஆக்ஷன் ப்ரோக்ராமில் வந்து இப்போ நான் பேசியிருக்கேன் எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நமக்கு வந்து நம்ம இனத்தாளுகளுக்கு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் உள்ளவங்களுக்கு எஜுகேஷன் சப்போர்ட்ஸ் கொடுக்கணும். இல்லை ஏற்கனவே எஜு எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க நிறைய நம்ம பெரிய எஜுகேஷனிஸ்ட் இருக்காங்க. உங்கள் காலேஜையோ உங்கள் பாலிடெக்னிக்கோ உங்கள் ஸ்கூல்ஸையோ நீங்கள் டெவலப் பண்ணணும்னா நம்ம சமுதாய மக்கள் வந்து ஏற்கனவே ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம முதலியார் பிளமார் வந்து நிறைய எஜுகேஷனில் தான் இருக்காங்க. இந்த ஒன் ஆஃப் the இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம்ட்டு நிறைய பேர் வெல் ஸ்கில்டு மேனேஜ்மெண்ட் பீப்புளாக இருக்காங்க. இப்போ உங்கள் ஸ்கூலையோ உங்கள் உங்கள் காலேஜை டெவலப் பண்ணணும்னா உங்களுக்கு என்னென்ன தேவைகள் வேண்டுமோ, பிராண்டிங்கும் சரி, மார்க்கெட்டிங்கும் சரி, இல்லை ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்கு உங்கள் கல்லூரியில் வந்து டெவலப் பண்ண வேண்டியிருக்கு. உங்கள் இங்கே எத்தனை பேர் இங்கே காலேஜுக்காரங்க வந்திருக்காங்க எனக்கு தெரியல. பட் வந்திருக்கவங்க நல்லா நடத்தக்கூடிய காலேஜுக்காரங்கள்ட்ட நீங்கள் உங்கள் சப்போர்ட்ஸ் எடுத்துக்கலாம். உங்கள் இன்ஸ்டியூஷன் டெவலப் பண்ணுறதுக்கு இல்லை நம்ம இன்ஸ்டியூஷன், உங்கள் இன்ஸ்டியூஷன் உங்கள் இன்ஸ்டியூஷன் எங்கள் இன்ஸ்டியூஷன் நான் பிரித்து பார்க்க விருப்பப்படலை. நம்ம இன்ஸ்டியூஷனை எப்படி டெவலப் பண்ணிக்கலாம், மற்ற காலேஜஸோட நம்ம எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, ஏற்கனவே நம்ம சமுதாய ஆளுங்க எப்படி நடத்துகிறாங்களோ, எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்களோ அவங்களோட நீங்கள் கைகோர்ந்து உங்களை மென்டார் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். நம்ம இளைய தலைமுறை வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் நிறைய ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய பேருக்கு வந்து நம்ம சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம், டிகிரி வாங்கியிருக்கோம், அந்த டிகிரி வாங்கினதை விட போதும்னு நினைக்கிறாங்க. பட் இப்போல்லாம் நிறைய வேல்யூ அடிஷன் தேவைப்படுது. ஸோ இன்றைய ஜென்ரேஷன்ஸ்க்கு உங்கள் பிள்ளைகள் யாரும் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் சொந்தங்கள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த ஸ்கில் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் நீங்கள் அவங்கள அது அதனோட அதோட தேவைகளை சொல்லி அவங்கள வந்து நல்ல விதமாக அந்த அப்ஸ்கில்லிங் பண்ணிக்கணுங்கிறத சொல்லணும். அப்போ தான் அந்த எஜுகேஷன் ஆப்பர்ச்சுனிட்டிஸு, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸு, இல்லை பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும்னா கூட இந்த அப்ஸ்கில்லிங் தேவை. நிறைய பேருக்கு நம்ம அமைப்பு மூலியமாக நம்ம நிறைய பேர் தொழில் செய்கிறாங்க. ஆனால் நம்ம இனத்தாளுகளுக்கு யார் யாருக்கு வேலைகள் தேவைப்படுதோ நம்ம அமைப்பிலேயே யார் யார் அந்த தொழில் செய்கிற நிறுவனத்திலேயே நம்ம வந்து வேலைகளை அமர்த்துவதற்கு நிறைய ஏற்பாடு பண்ணுறோம். அதனால் நீங்கள் வந்து நம்ம சங்கத்தோட தலைமை தலைவரோ இல்லை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம ஒரு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு மாவட்டங்களை நம்ம வந்து இப்போ அமைப்பை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் யார் யாருக்கு என்ன தேவைப்படுது, அப்போ அந்த தலைவர் செயலாளர்கிட்ட நீங்கள் பேசுனீங்கனாக்க இங்கே நம்ம பேசின எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம செய்யலாம். இப்போ எல்லாருமே வந்து Chennai பேஸ்டாக இன்றைக்கி இந்த மீட்டிங் நடக்குது. ஆனால் எல்லாருக்கும் ஒரு சொந்த ஊருங்கிறது நம்ம மாவட்டங்களில் தான் இருக்கும். எல்லா மாவட்டங்களிலும் தான் நம்ம Chennai க்கு வந்தோம். Chennai நம்ம வந்தேரிகள் சொல்லிக்கலாம். நிறைய பேர் இங்கே பிறந்து வளர்ந்துருக்க மாட்டாங்க Chennai. உங்கள் அப்பாவோ உங்கள் தாத்தா பாட்டியோ எல்லாருமே வந்து கிராமங்கள்லேருந்து வந்திருப்பாங்க, மற்ற மாவட்டங்கள்லேருந்து தான் வந்திருப்பாங்க. ஸோ உங்கள் மாவட்டங்களில் இருக்க உங்கள் சொந்தங்களை வளர்ச்சி பாதை கொண்டு போகிறதுக்கு நம்ம அமைப்போட அந்தந்த மாவட்டத்து அமைப்போட உங்கள் சொந்தங்களை இணைக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. இன்னைக்கு இந்த மீட்டிங் வந்திருக்கீங்க, இப்படி வந்து அமைப்பை பற்றி இவ்வளவு விரிவாக்கம் சொல்லியிருக்காங்க, இந்தந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் உங்கள் சொந்தங்களுக்கு எந்த அளவுக்கு இதை ஷேர் பண்ண முடியும். வாட்ஸ்அப்பில் நம்ம நிறைய ஷேரிங் பண்றோம், எதையோ ஷேர் பண்றோம். நம்ம சம்பந்தம் இல்லாத பாதி விஷயம், நானும் கூட பாதி விஷயம் தொழில் சார்ந்து செய்வோம், பாதி விஷயம் வந்து ஏதோ ஸ்பிரிச்சுவல் ஷேரிங் இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு ஆக்டிவிட்டி ஷேரிங்காக இருக்கலாம், நீங்கள் செய்வீங்க. அது போக நம்ம சமுதாயத்தில் என்னென்ன செய்கிறோம், யார் யார் எங்கெங்க இருக்கிறாங்க, உங்கள் சொந்தங்களுக்கு அதை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு இந்த தருணத்தில் கேட்டு. இன்னொன்று வந்து நம்ம எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், நம்ம நம்ம சொந்தங்கள் நிறைய பேர் வந்து ஏழ்மை நிலையில் இருக்காங்க. அவங்கள வளர்க்குறதுக்காண்டி அவங்க அவங்க அட்லீஸ்ட் அவங்களோட தின தேவைகள் அந்த மூன்று வேளை நல்ல விதமாக சாப்பிடுவதற்கும், ஒரு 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 வீடு, அந்த வீட்டில் அவங்க குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தொழில். சிலர் வந்து ஆரோக்கியமா இருப்பாங்க, வெளியில போய் ஒரு ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். சிலருக்கு அந்த சூழ்நிலையோ உடல் வாகோ இல்லை ஒரு வயது கடந்த பிறகு ஒரு நாற்பது வயசோ ஐம்பது வயசோ கடந்துட்டாங்கன்னா அவங்க உடல்ல வந்து அவ்வளவு சக்தி இருப்பதில்லை. அப்போ நம்ம நம்ம சமுதாயத்துல என்ன பண்றோம்னாக்க அவங்க அவங்களுக்கு அவங்க இருக்கும் இருக்கும் இடத்திலேயே ஒரு தொழில் வாய்ப்பை உற்பத்தி கொடு உற்பத்தி பண்ணி கொடுக்க வேண்டியது. சில எண்ணங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. இப்ப நிறைய தொழிலதிபர்கள் வந்திருக்கீங்க, நீங்க நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன தொழில்கள் கொடுக்கலாம். நாங்க ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு ஒரு பட்ஜெட்ல ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு நிறைய வடிவங்கள் வச்சிருக்கோம். ஒன்று ஒன்று வந்து மேட் மேக்கிங் மிஷினா இருக்கலாம், இல்லை கிரைண்டர் மிஷினா இருக்கலாம், இல்லை ஆரி ஒர்க்ஸா இருக்கலாம். இப்படி நாங்கள் ஒரு ஒரு அஞ்சாறு கிளாசிபிகேஷனுக்குள்ள தான் இருக்கோம். இப்போ நீங்க நிறைய தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதுல இது போல இந்த எஸ்எம்இஸ்க்கோ இல்லை மைக்ரோ பிஸ்னஸ் பண்றதுக்கு, ஹோம் பிஸ்னஸ் பண்றதுக்கு விடோயர்ஸ் இருப்பாங்க, இல்லை சிங்கிள் உமன் இருப்பாங்க, சிங்கிள் பேரண்ட் இருப்பாங்க.
இவங்களுக்கு வந்து என்ன தொழில் கொடுக்கலாம், இந்த தொழில் நல்லா இருக்கு, சிறிய முதலீடு ஆனா நல்ல வருமானம், ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு இது போதுமானது, தேவைகள் அதிகமாக இருக்கு, இதுல இதுல வந்து ஆட்கள் இல்லை, இந்த மாதிரி ஏரியால ஒர்க் பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலை நீங்க கிரேட்டர் Chennai மிஸ்டர் லயன்ஸ் இருக்காங்க, பூங்குடி இருக்காங்க, இவங்கள்ட்ட நீங்க வந்து பகிர்ந்து. எதுக்காக நம்ம இந்த நெட்வொர்க்ஸ் இப்போ நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கோம். ஒண்ணுன்னு ஏற்கனவே பேசினாங்க இல்லையா, நான் ரகுராம் பிள்ளை இல்லை ரவி பிள்ளை இப்படின்னு நம்ம யாருங்கிற ஒரு ஐடென்டிட்டி, எல்லாரும் அவங்களோட ஐடென்டிட்டியோட தான் இருக்காங்க, யாரும் ஐடென்டிட்டி இல்லாம இல்லை. ஸோ இப்போ இந்த சமுதாய இப்போ நாங்கள் எங்களோட ஆல் இண்டியா முதலியார் பிளம்பர் அசோசியேஷன் செயல்பாடுகள் வந்து என்னை வந்து நான் யாருன்னு நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே தொடர்பில் இருப்பீங்க, ஆனால் இன்னாருன்னு தெரியாமல் இருந்திருப்பீங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தர் அறிமுகமாகும்போது இப்போ இங்கே மேடையில் கூட சொன்னாங்க, டாக்டரு, அட்வொகேட்டு, ஏற்கனவே நான் கிளைண்ட்டாக இருக்கேன், நான் பேஷண்ட்டாக இருக்கேன், ஆனால் அவங்க என் என் இனத்தை சார்ந்தவங்கன்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரிய வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட ஐடென்டிட்டியை தெரிவிக்கிறதுக்காகவும் இந்த ஐடென்டிட்டி மூலியமாக நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும், இப்போ இந்த ஐடென்டிட்டினால என்ன இருக்குன்னா, எனக்கு நம்ம சமுதாயத்து அட்வொகேட், நம்ம சமுதாயத்து டாக்டர்னா அவங்க மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை கூடுது. நம்ம அவங்கள்ட்ட வந்து நம்ம தேவைகளுக்கு போகும்போது ஒரு அறிமுகமான ஒரு நபர் நபர் என்ற முறையில் இந்த சமுதாயத்தின் மூலியமாக, இந்த அமைப்பின் மூலியமாக உங்களுக்கு யார் யார் அறிமுகமாகறாங்களோ உங்களுக்கு அந்த நம்பிக்கை கூடுது. இந்த நம்பிக்கையை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செஞ்சு கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த கேஸ்ட் நெட்வொர்க்குங்கிறத ஒன்று பண்ணுறோம். இன்னொன்று என்ன, சில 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 நேரங்களில் நம்ம நமக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய ஒரு தகுதி இருக்கும், சிலருக்கு அந்த தகுதி இருக்காது. ஸோ அவங்க உதவிகள் பெறுவதற்கு, உங்கள் மூலியமாக உதவிகள் பெறுவதற்கு உங்களை அடையாளப்படுத்துகிறோம், எங்களை அடையாளப்படுத்துகிறோம். இப்போ உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா, எங்க மூலியமா நீ உதவி பெற்று, உங்களுக்கு சொந்தங்கள்ல இருப்பாங்க நிறைய பேர், அவருக்கு முதல்ல நம்ம வந்து எல்லாரும் நம்ம இனத்துக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்துக்கு வந்துருங்க. நம்ம நம்மளால என்ன முடியுமோ, ஒண்ணு அது பண உதவியா இருக்கலாம், இல்ல ஒரு அறிமுக உதவியா இருக்கலாம், இல்ல ஒரு தொழில் ரீதியா அவங்க ஏதாவது ஒரு போராட்டம் இருக்கலாம், அந்த போராட்டத்துக்கு நீங்க ஒரு உதவிகரமா இருக்கலாம். அதனால நமக்கு எல்லாருக்குமே அந்த எண்ணங்கள் வரணும். இந்த சமுதாய ஒற்றுமைக்கும் இந்த இந்த நெட்வொர்க்குனால நமக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறதுக்கு நம்ம வந்து ஃபீடரா இருக்கணும். இப்போ ஏற்கனவே நம்ம ட்ரெஷரர் சொன்னார், நம்மளாம் நிறைய உதவி செய்யக்கூடிய ஒரு ஒரு அமைப்பை சார்ந்தவங்க, ஒரு இனத்தை சார்ந்தவங்கன்னு சொன்னார். அப்போ அது போல நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கவங்களுக்கு நாங்கள் எங்களால் என்ன முடியுமோ அதை செய்கிறோம், அது போல உங்களால் என்ன செய்ய முடியும் கொடுங்க. எதுவுமே செய்ய முடியாது, என்னால் நேரத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த நேரத்தையும் கொடுங்க. நம்ம இனம் வளர்வது வளர்வதற்கு, நம்ம சமுதாயம் வளர்வதற்கு உதவிகள் தேவைப்படுது. நாங்கள் ஒரு பத்து பேர் இருந்தோம், இந்த சங்கம் இருந்தோம், இந்த அங்கங்கே நாங்கள் சாப்டர் வைஸ் ஒரு ஒரு ஆர்கனைசேஷனை ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சிருந்தா கூட இந்த உறுப்பினர்கள்லாம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கை சேர்ந்து எங்களுக்கு உதவிகரம் நீட்டினால் ஒழிய இந்த அமைப்பு வளர்வதற்கு அவ்வளவு எளிதாக வளராது. அதை ஒரு என்ன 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 எண்ணங்களுக்குள்ள வச்சிருக்காங்க.
அப்புறம் இந்த நம்ம இப்போ இனத்தால என்ன பண்ணுறோம், நம்ம ஜாதி, நம்ம பிளமார் ஜாதின்னு சொல்கிறோம், முதலியார் ஜாதின்னு சொல்கிறோம். இதனுடைய ரிச்சுவல்ஸ், இதோட ட்ரெடிஷன்ஸ், இதோட பாரம்பரியம் என்ன, இது போல உங்களோட அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போகும். இந்த போல அமைப்புகள் மூலியமாக நீங்க இப்போ நாளைக்கு உங்கள் ஜென்ரேஷனுக்கு வர, இப்போ நான் பார்த்த இளைஞர்கள் வந்திருக்காங்க, இந்த செகண்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காங்க, யங்கர் ஜென்ரேஷன் வந்திருக்காங்க. இப்படி வரும்போது அவங்களுக்கு நம்ம யார் என்னங்கிறது நமக்குள்ள ஒரு நெட்வொர்க் இருந்தாலும் ஒரு தைரியம் வரும். நமக்குன்னு ஒரு பாதுகாப்புக்கு நம்மளை சுற்றி ஒரு அமைப்பு இருக்கு, பெரியவங்க இருக்காங்க. பெரியவங்களை வந்து நம்ம ஏன் அறிமுகப்படுத்துகிறோம்? இளைஞர்களுக்கு அவங்க தொழில் செய்கிற ரீதியில இப்போ நம்ம நம்ம பாட்டு நம்ம வேலை செய்யக்கூடிய, நம்ம தொழிலை செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. நமக்கு யார் மூலியமா பிரச்சனை வரும்? அது நமக்கு காம்படிட்டர் மூலியமா பிரச்சனை வரலாம், இல்லை அடுத்த இனத்தால் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். நமக்குன்னு ஒரு இன பலம் இருந்தாக்க கண்டிப்பாக நம்மளோட நம்ம இன பலம் ஒன்று, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் பேசும்போது நாங்கள் நாங்களோ இல்லை இந்த கூட்டத்தில் இருக்கவங்களோ முன்னுக்கு வந்து உங்களுக்கு உங்களோட தேவைகளை அந்த தைரியத்தை கொடுப்பாங்க. அதற்காக தான் நம்மளாம் ஒன்றா இருக்கணும்னு சொல்கிறோம். ஒன்றா இருந்தால் தான் அந்தந்த ஊரில் அந்தந்த தெருவில் யார் இருக்கா, யாருக்கு நம்ம முதல்ல உதவிக்கு போகலாம், என்ன மாதிரி உதவிக்கு போகலாங்கிறதுலாம் நம்ம எல்லாரும் இப்படி ஒன்று சேர்ந்து அறிமுகப்படுத்திக்கிட்டாதான் இது செயல்படும். ஸோ நாளைக்கு இளைஞர்களுக்கு நம்ம இந்த ஒரு விஷயங்களையும் நம்ம நம்மளோட பழக்க வழக்கங்களையும் சொல்லித்தரதுக்கு, வெளிப்படுத்துவதற்கு இந்த அமைப்பு உறுதியாக இருக்கணும். அது உங்கள் மூலியமாக தான் அது நடக்கணும். Passing down the next generations. Political influence influence வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். எந்தெந்த இனம் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னு தெரியும். நாடார் பார்த்துக்கோங்க, they are political influence. PMK பாருங்க, they are political influence. ஏன் அந்த அவங்க சங்கமாக ஆரம்பித்து அப்புறம் அது கட்சியாக மாறி இன்னைக்கு அவங்க வந்து பலம் பெற்ற ஒரு ஒரு அரசியல் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்களாம் ரொம்ப மைனாரிட்டி பீப்புள். நம்ம வந்து இப்போ சொன்னாங்களே, நம்ம பொருளாளர் சொன்னாங்களே, இருபது சதவீதம் நம்ம இருக்கிறோம்னு சொல்லி. ஆனால் we are nowhere. நமக்கு வந்து ஓட்டிங் வந்து நம்ம டிசி டிசிஷன், அதாவது டிசிஷன் மேக்கிங் ஒரு ஒரு இனமாக இருந்தால் கூட நம்ம வந்து அப்படியே உதிரிகளாக இருக்கும். அந்த நூற்றி ஐம்பத்தி மூணு பிரிவுகளில் நம்மளை வந்து பிளமார் முதலியார்னு நம்மளை சவுத் வைஸ் ஒன்று, நார்த் வைஸ்னு வச்சு நம்மளோட ஸ்ட்ரென்த்தை டோட்டலாக டைல்யூட் பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த நாங்கள் பாருங்க, இப்போ வந்து நாங்கள் ஒரு மாவட்டம் சார்ந்து இல்லை, ஒரு மாநிலம் சார்ந்து நாங்கள் இருக்கோம், ஒரு இந்தியாவை சார்ந்து இருக்கோம். இப்போ கயாஸ்னு ஒரு கம்யூனிட்டி, இப்போ நம்ம ரவி பிள்ளை அதை பற்றி விவரமாக பேசுவாங்க. அவங்க நம்ம பிரிவுகளில் ஒரு ஒரு தெய்வத்தை கும்பிடக்கூடிய ஒரு பிரிவு வந்து டெல்லியில் ஒரு பெரிய ஒரு இனமாக இருக்கு. அவங்க இப்போ நம்மளோட கை சேர்ந்துருக்காங்க. அங்கே உள்ள ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இந்த ட்ரைட்ஸ், இந்த இனம், இந்த டிஎன்ஏ, இந்த ஜெனட்டிக், இந்த பிளமார் முதலியார் எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காங்க, என்னென்ன பிரிவுகளாக இருக்காங்க, ஏன்னா வேற நார்த் இந்தியா போய்ட்டு அவங்க வேற பேர்ல இருக்காங்க.
அவங்க அந்த கயாசுங்கிற கம்யூனிட்டி மூலியமா இருக்காங்க. அவங்க நம்ம அவங்க தான் நம்மளை ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஒர்க் பண்ணி ஒரு புஸ்தகத்தை ரிலீஸ் பண்ணி எந்தெந்த ஸ்டேட்டில் இவங்க என்னென்ன பேரில் இந்த தெய்வத்தை கும்பிட்றவங்க இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அதில் நம்ம பிளமார் சமுதாயமும் மௌரியா சமுதாயமும் அதில் வராங்க. ஸோ இப்படி எல்லாருமே வந்து இந்த நெட்வொர்க்கை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. தங்களை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான வேலைகளில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. ஆனால் நீங்களும் எல்லாரும் இந்த மீட்டிங் மூலியமாக அதை நீங்கள் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இப்போது நம்ம ஆல் இண்டியா முதலியார் பிளமர் அசோசியேஷன் என்ன பண்ணிட்டு இருக்கு? சரி, இவ்வளோ பேசணும் இல்லையா? இந்த social needs, economic weaker sections, political situations, இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு அப்ரிவேஷன், ஒரு தெளிவு, ஒரு எதுக்காக நம்ம இனத்து அமைப்பு இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தெளிவுக்காக நம்ம நிறைய பேசணும். ஸோ அப்போ இந்த அமைப்பு என்ன செய்கிறது? ஆல் இண்டியா முதலியார் பிளமர் அசோசியேஷன் என்ன இந்த ஒரு வருஷம் ஆனதில் என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இப்போ இது இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில், இந்த Tamil Nadu டில் இருபத்தெட்டு மாவட்டத்தில் உருவாக்கியிருக்கோம். அதில் எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேர் இருக்காங்க. இப்போ எங்களோட டார்கெட் வந்து மார்ச்சுக்கு முன்னாடி இதை இருபதனாயிரம் உறுப்பினர்களாக மாற்றணும். சரி, இது யார் மூலியமா மாத்துறது? உங்க மூலியமா. இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. இன்னைக்கு இங்க ஒரு இரநூறு பேர் இருக்கீங்க. நீங்க ஒரு அஞ்சு பேரை அறிமுகப்படுத்தினா எவ்வளவு ஆகுது? எல்லாரும் சொல்லுங்க, கணக்கு சொல்லுங்க. ஆயிரம். இது போல இந்த இந்த நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஃபோர் ஃபினான்ஷியல் இயர் வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இரநூறு பேர், நீங்க அஞ்சு, ஒரு குடும்பத்துல நாலு பேர் அஞ்சு பேருங்கிறது சாதாரண ஒரு எண்ணிக்கை இல்லை. உங்க பெரியப்பா சித்தப்பா மாமா எல்லா உறவு முறைகள் இருக்குல்ல, இந்த உறவு முறையில சேர்த்தானா அஞ்சு என்ன பத்தாகலாம். பட் எல்லாரும் நமக்கு இந்த அமைப்போடு சேர்ந்து ஒரு உறுப்பினராக வருவாங்களாங்கிறது அந்த ஃபார்மேட்டுக்குள்ள போக வேண்டும். உங்க கைக்குள்ள யார் இருக்கா? நம்ம சொன்னா யாரு நம்ம இந்த அமைப்போடு சேருவாங்க, உறுப்பினர்களா மாறுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க ஒரு அஞ்சு பேரை அறிமுகப்படுத்திங்கனாக்க மேபி நெக்ஸ்ட் குவார்டர்ல நம்ம இதே கிரேட்டர் Chennai ப்ரோக்ராம் நடத்துவோம், இன்னொரு பெரிய இடத்துல நடத்தணும். நீங்க நீங்க ஆயிரம் பேரை கொண்டு வாங்க உறுப்பினர்களாக. இது எங்க அமைப்பை பலப்படுத்துவதுன்னு இல்லை, நம்ம நம்ம இனத்தை பலப்படுத்துவதற்காக, நம்ம இனத்தை வந்து எவ்வளவு பெருசா இருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி, நம்ம இனத்துல யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி, அதன் மூலியமாக அவங்க அவங்க வளருவதற்கும் நம்ம வளருவதற்கும் இந்த உறுப்பினர்கள் சேர்க்கை தேவை. யாருன்னு தெரியாம எங்கெங்க இருக்கிறான்னு தெரியாம நம்ம எப்படி ஒருத்தர் ஒருத்தர் உதவிகரம் நீட்டிக்கிறது? இல்லை நாளைக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணும்னாலே நம்ம இப்ப தேட வேண்டியிருக்கு. மேட்ரிமோனியை தேடி போறோம், சில சங்கங்களை தேடி போறோம். நிறைய பேர்ட்ட இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பெருசா இல்லை. அப்போ உங்க மூலியமாக தொழில் இன்ஃபர்மேஷனாலும் சரி, பொண்ணு மாப்பிள்ளை விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாரையும் நீங்க பகிரும் போது தான் இது எல்லாமே ஒரு வெப்சைட் போகும். நாங்கள் ஒரு டேட்டா சென்டர் உருவாக்கியிருக்கோம். அந்த டேட்டா சென்டரில் நிறைய வெப்சைட் டெவலப் பண்ணியிருக்கோம். அதில் நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்கு.
இந்த பி டு பி இருக்குது, பி டு சி இருக்குது, மேட்ரிமோனி எல்லா நம்ம பிள்ளைமார் முதலியாருக்குள்ள மேட்ரிமோனி இருக்குது. பட் இதுக்கெல்லாம் வெப்சைட் இருக்குது, இன்ஃபர்மேஷன் நீங்கள் தான் கொடுக்கணும். உங்கள் சொந்தங்கள் மூலியமாக யார் யார் மாப்பிள்ளையா இருக்கா, பொண்ணு இருக்கா அப்படின்னு நீங்கள் கொடுக்கணும். அந்தந்த மாவட்டத்தில் கொடுத்தாதான் அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து Tamil Nadu அளவில் உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை எங்கே இருக்காங்க, என்ன ப்ரொஃபைல் இருக்காங்க, என்ன கிளாசிஃபிகேஷன், என்ன படிச்சிருக்காங்க, என்ன நெட்ஒர்க்கில் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு இந்த கலெக்ஷன் ஆஃப் பீப்புள் மட்டும் பத்தாது, collection of data in all means. அப்படி கொடுத்தாதான் இந்த அமைப்போட செயல்பாடுகளுக்கு எல்லாம் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. சுவைக்கணும்ல, சும்மா நம்ம கூட்டம் போட்டு எத்தனை காலத்துக்கு இந்த கூட்டம் போட்டுக்கிட்டே நம்ம போயிட்டு இருக்க முடியும்? கோட்டலி கூட்டம் கூட்டம் போடலாம், ஆஃபலி போடலாம், எல்லாரும் ஒன்று சேருவீங்க. அப்புறம் எல்லாரும் கலைஞ்சு போயிட்டீங்கன்னா தென் நத்திங் மேட்டர்ஸ், திரும்பி ஜீரோக்கே வந்துடும். எல்லா இனச்சங்களும் அப்படிதான் இருக்காங்க, எல்லா ஜாதி சங்களும் அப்படிதான் இருக்காங்க. ஆனால் அதுலேருந்து விலகி விடுபட்டு வேற மாற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஆல் இண்டியா முதலியார் பிளம்பர் அசோசியேஷனுக்கு நீங்கள் எல்லாம் முன்னு நின்று அந்த மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அது உங்களுடைய பொறுப்பு. இது நான் நாங்கள் பலனடைவதற்காக இல்லை, நம்ம பலனடைவதற்காக. நம்ம வளர்ந்த சமுதாயமாக இருக்கலாம், வளரக்கூடிய சமுதாயத்துக்கு நம்ம ஒரு பாதுகாவலராக இருக்கணும், ஒரு ஏணிப்படியாக இருக்கணும். அதற்காக தான் நம்ம இவ்வளவு பேசுறோம். அதுபோல் இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் கம்யூனிட்டியில் முந்நூறு பேர் மெம்பர்ஷிப்பில் இருக்காங்க. ஈரோடு சிறப்பாக பண்ணுறாங்க. ஈரோடு வந்து இப்போ மூணு மாதத்துக்கு ஒரு ஈரோடுக்காரங்க கை தட்டுறாங்க. ஈரோடு வந்து இப்போ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஐம்பது கோடி டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. இப்போ கை தட்டுங்க. B to B B to சியில் அவங்க ஈரோடு நம்ம ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் இருக்கும். இப்போ அவங்க மூன்று மாதத்துக்கு ஒரு வாட்டி ஐம்பது கோடி பண்ணுறாங்க. இது போல் எல்லா நகரங்களையும் இந்த ஒரு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள இந்த தொழில் வர்த்தகத்தை, அந்த லாபத்தை வந்து நமக்குள்ளேயே பகிர்ந்துக்கணும். இப்போ நம்ம மற்ற மற்ற இனத்தோட நம்ம வந்து தொழில் செய்கிறோம், பட் அது வந்து இருக்கட்டும். பட் இருந்தாலும் நம்ம சமுதாயத்துக்குள்ள நம்ம அந்த ஷேரிங் இருந்தாக்க நம் சமுதாயம் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால அதுபோல் எல்லா பி டு பிக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம சாப்டர்ஸ் ஓப்பன் பண்ணணும். அந்த பி டு பி சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் Tamil Nadu அளவில் இந்த வர்த்தகம் பெறும். இந்த ஐம்பது கோடிங்கிறது பத்தாயிரம் கோடி டார்கெட் வச்சுருக்கோம். இன்னொரு ஒரு அஞ்சு வருஷத்துல நம்ம பத்தாயிரம் கோடி நம்ம இனத்துக்குள்ள நம்ம சம சமுதாய சங்கத்துக்குள்ள இந்த வியாபாரத்தை பண்றோங்கிற உறுதியை நீங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கணும். அதே போல டாக்டர்ஸ் விங், இந்த உமன்ஸ் விங் இப்போ நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் ஃபோக்கஸ் பண்றோம். மற்ற எல்லா அமைப்பை காட்டிலையும் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ற ஆரம்ப காலத்திலேருந்து பெண்கள் முன்னேற்றத்துக்காக நம்ம வந்து தனிப்பட்ட ஒரு ஒரு முக்கியத்துவம் எடுத்திருக்கோம். அந்த ஏழ்மை நிலையில் இருக்கவங்க, விதவைகளாக இருக்கவங்க, தன்னால் தொழில் செய்ய வெளியில போய் தொழில் செய்யவோ, பிள்ளைகள் இருக்காங்க, கணவர் வந்து செயல்பட முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு முன்னேறுவதற்காக நிறைய தொழில் வாய்ப்பை கொடுத்துருக்கோம். அதில் வந்து இப்போ என்னென்ன மாவட்டத்தில் கொடுத்தோம், பதினோரு மாவட்டத்தில் கொடுத்துருக்கோம். அதில் கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தேனி மாவட்டம், திண்டுக்கல், ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பத்தூர், இந்த எல்லா மாவட்டங்கள்லையும் நம்ம வந்து பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்கு வந்து தையல் மிஷினோ, அவங்க கேட்கக்கூடிய தொழில் மாவு மிஷினோ, இல்லை இண்டஸ்ட்ரி உபயோகப்படுத்தக்கூடிய கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், நம்ம சாதாரண டெய்லர் மிஷின் கொடுக்கல, ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் என்ன மிஷின் இருக்குமோ அதை கொடுக்கும். அதே போல் இந்த எண்ணெய் மிஷின் இன்னும் அதில் எங்களுக்கு நல்ல ப்ராஜெக்டு, நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு ப்ராஜெக்டு, இன்னும் நம்ம சக்ஸஸ் மாடல் பார்க்கல. ஆனால் அது ஒரு மிஷின் வந்து ரெண்டரை லட்ச ரூபா. அந்த மிதியடி மிஷின் வந்து ஒரு மிஷின் வந்து பத்தாயிரம் ரூபா. ஒரு பன்னெண்டு பேர் ஒரு குரூப்னாக்கா அதில் ஆறு பேருக்கு ஆறு மிஷின் கொடுக்குற ஒரு பன்னெண்டு பேர் குரூப்பில். அது ஒரு இடம், அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க என்ன முடிவு எடுக்கணும்னாக்க ஒரு இடத்த பிடிச்சி வைக்கணும். அந்த கிராமத்துலேயோ அந்த ஊர்லேயோ ஒரு இடத்த பிடிச்சிக்கணும். இந்த பன்னெண்டு பேர் மாறி மாறி அந்த அந்த அமைப்பை, அந்த தொழிலை வந்து கண்ணு கருத்துமாக பார்த்து அவங்க தேவைகளுக்கு இதன் மூலியமாக அவங்க வாழ் வாழ்வாதாரத்தை, அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறோம். இதில் நீங்கள் எல்லாரும் பங்கெடுத்துக்கணும். எல்லாரும் நீங்கள் என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. இல்லை இந்த போல தொழிலுக்கு ஏற்கனவே நான் கேட்ட மாதிரி இந்த தொழில் கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்துக்குங்க. இது கவர்மெண்ட் மூலியமாக இப்போ கவர்மெண்ட்லேருந்து யாராவது இங்கே வந்திருக்கீங்கனாக்க கவர்மெண்ட் சப்போர்ட்ஸ் என்ன, ஸ்கீம்ஸ் என்ன, அது போல் எங்களுக்கு அந்த அந்த மாதிரியான விஷயங்கள்ல எங்களுக்கு உதவி செய்யும். இல்லை நான் இதை எடுத்து செய்கிறேன், நான் ஏற்கனவே டிக்கில் இருந்தேன், டிஐஐசியில் இருந்தேன், அதனால் எனக்கு இதில் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், அப்படி ஏதாவது இருந்தீங்கனாக்க எங்களை அந்த பொறுப்பாளருக்கு வேணும். நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம், அந்த தொழிலை நடத்துவதற்கு சிரமப்படுறோம். நீங்கள் யாராவது இருந்தாக்க அந்த பொறுப்பெடுத்து செய்யுங்க. அதுபோல் டாக்டர்ஸ் அமைப்பு வந்து நம்மள்ட்ட முந்நூற்றம்பது ஹாஸ்பிட்டல் இருக்கு. முன்ன வந்து நம்ம இனத்தாளுங்க எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க. சில நேரத்தில் வைத்தியம் பார்க்கறதுக்கு ஜிஹெச் போகிறாங்க, சில நேரம் அங்கே அவங்களுக்கு வைத்தியம் கிடைக்கல. அப்போது நம்ம நிறைய விஷயங்கள் மதுரையிலும் சரி திருச்சிலையும் சரி எல்லாம் பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம சொந்தங்களை வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ரெஃபர் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்க நல்ல விதமாக நமக்கு செஞ்சு தராங்க. அதில் முந்நூற்றம்பது ஹாஸ்பிட்டல்ஸும் இப்போதைக்கு அறுநூத்தம்பது டாக்டர்ஸ் நம்மள்ட்ட மெம்பர் மெம்பராக இருக்காங்க. பட் இந்த மெம்பர்ஷிப் முன்னுக்கு வரணும். இன்றைக்கி நிறைய டாக்டர்ஸ் வந்திருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு பத்து பேர் வந்திருந்தாக்க அது நம்ம இப்போ Chennai யில் எப்படி ஒரு நூறு பேர் இருப்பாங்க, டிஃப்ரெண்ட் லெவல்ஸில் இருப்பாங்க. நீங்கள் அந்த டேட்டாஸ் எல்லாம் எங்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுக்கணும். இந்த கிரேட்டர் Chennai அதை பொறுப்பெடுத்துக்கணும். அட்வொகேட்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த ப்ரொஃபஷன் வந்து நமக்கு நிறைய நம்ம இனத்தாளுகளுக்கு தேவையாக இருக்குது. நிறைய கேள்விகள் வந்து நான் எங்கே போகிறது, நான் இங்கே போனால் என்னோட உடல்நிலை சரியில்லை, இந்த லீகல் விங்குக்கு போனேன் அந்த அட்வொகேட் எனக்கு சரியாக செஞ்சு கொடுக்கல, இப்படி நிறைய குறைபாடுகள் இருக்குது. அவங்க எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க.
அதனால நம்ம இனத்தாளர்கள் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு இந்த அமைப்பு மூலியமாக நீங்கள் இணை இணைய வேண்டும். அப்படின்னா தான் Chennai யில் எங்கள் சொந்தங்கள் கேட்கும் போது உங்களோட பேரை கொடுத்து உங்கள் மூலியமாக அவருக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் உதவிகரமாக இருக்கணும். டாக்டர்ஸ் விங், அட்வ அட்வொகேட் விங் நூற்றம்பது பேர் இருக்காங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் டார்கெட். Tamil Nadu டில் இப்போ நூற்றம்பது மெம்பர்ஸ் இருக்காங்க, அட்வொகேட் மெம்பர்ஸ். ஆனால் எங்களுக்கு ரெண்டாயிரம் பேரால் ஒன்று சேரணும். அதுக்கு இன்னைக்கு வந்திருக்க அட்வொகேட்ஸ் உதவி செய்யணும். வந்து உங்களுக்கு தொடர்புல இருக்கு, நெருங்கிய தொடர்புல இருக்காங்க, இல்லை நானே ஸ்கூல் நடத்துகிறேன், நானே காலேஜ் நடத்துகிறேன், நம்ம இனத்தாளர் யாராவது கேட்டாங்கன்னு சொல்லுங்க, நான் ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன் அப்படி முன்னுக்கு வரவங்க வாங்க, வந்து இந்த கிரேட்டர் Chennai யோட இணைஞ்சு அந்த இன்ஃபர்மேஷன். நிறைய பேர் கிராமத்து அங்கே அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து Chennai நோக்கி வரணும்னு நிறைய மாணவர்கள் நினைக்கிறாங்க, மாணவிகள் நினைக்கிறாங்க. அப்படிங்கிற போது நம்ம க கல்லூரிகள் இருக்குது, அங்கே போய் சேருங்கன்னு சொல்றதுக்கான இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வேணும். அதனால அதையும் கொடுங்க. இப்போ பிஎஸ்என்ஏ வந்து இப்போ விஐடி வந்து எங்களுக்கு நிறைய அட்மிஷன் சப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களால அட்மிஷன்ஸே கொடுக்க முடியாது, அவங்க பக்கமே போக முடியாது. அவங்க கடைசியில் நம்ம வந்து போய் உட்கார்ந்து அவங்களோட கொஞ்சம் கொஞ்சம் போராடி கொஞ்சம் அவங்களோட முரண்டு பண்ணி ஏதாவது அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு ஐம்பது பேர் எப்படி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் போயிருக்காங்க. அவங்கள அவங்களும் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ சில நேரத்தில் உங்களுக்கு அட்மிஷன் ஸ்ட்ரைட்டாகவே கிடைக்காது. உங்கள் பிள்ளைகள் யாரும் படிக்க வைக்கணும், பட் அவங்க கட் ஆஃப் இருக்குது, மார்க்ஸ் இருக்குது, கொஞ்சம் சில அவங்க அவங்க நிறைய ஃபார்மாலிட்டிஸ், அவங்க அது ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எங்களுக்கு வந்து பிலோ இவ்வளோ ரேங்கிங்குள்ளே இருந்தால் தான் நாங்கள் செய்வோம் வைப்போம்ட்டு. இருந்தாலும் வேறு மாற்று வகையில் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை உதவி செய்கிறாங்க. அதையும் நீங்கள் வந்து உதவி பெற்றுக்கணும். பிஎஸ்என்ஐ வந்து ஸ்கில் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் இப்போ மாணவர்கள் இப்போ மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க, ஏன்னா Chennai மாவட்டத்துக்கு அவ்வளோ சம்மந்தம் இல்லை, பட் உங்கள் சொந்தங்கள் யாராவது அங்கே மாணவர்களாக இருக்காங்க, அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்கல, இல்லை அவங்க டிகிரி வாங்கிட்டாங்க பட் அதுக்கு வேலை வேலைவாய்ப்பு கிடைக்கலன்னா நாங்கள் அவங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து அவங்களை எங்கே பிளேஸ் பண்ண வைக்க முடியுமோ பிளேஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எல்லாருக்கும் என்னென்னா இதெல்லாம் சொல்லியிருக்கேன், ஒரு சென்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி கேர் உங்கள் எல்லாருக்கும் மனசில் அந்த ரத்தத்தில் நம் நம் சொந்தம், நம் இனம், நம் சகோதர சகோதரிகள், நம்ம பெரியப்பா சித்தப்பா, அண்ணன் தம்பிங்க, நம் பிள்ளைகள், அடுத்த பிள்ளைகள் நம் பிள்ளைகளை பார்ப்பது, எதையாவது அவங்களுக்கு வந்து ஒரு உதவிங்கிற ஒரு முன்னுக்கு நிற்கணும். நம்ம மனசில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக எனக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதிக்கு நான் என்னால் என்ன செய்ய முடியுமோ நம்மளை வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரத்தில் அவங்க பேசும்போது சில பேர் சிலர் வெளிப்படுத்துவாங்க, எனக்கு இந்த மாதிரியான ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு. அது நம்ம முன்கூட்டியே வந்து என்ன தேவைங்கிறது, ஏன்னா இப்போ நிறைய ஃப்ளட்டில் நிறைய பேர் நம்ம சொந்தங்கள் தான் அங்கங்கே சிரமப்பட்டாங்க, நிறைய பேர் தண்ணியில் நின்றுருக்காங்க, நிறைய பேர் அந்த இடம் விட்டு இடம் வந்திருக்காங்க. அதற்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறத இந்த உதவிங்கிற கேப்ஷனை வந்து எப்பொழுதும் முன்னுக்கு நிப்பாட்டுங்க. எல்லாருக்கும் சரி, என்ன செய்ய முடியும் உங்களால் செய்யுங்க.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கங்க, இன்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வாய்ப்பினை கொடுத்தமைக்கு, அமைதியாக கேட்டுக்கொண்டமைக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.